மீண்டும் மீண்டுமாக கனமழை பொறுத்த வரைக்கும் வந்த பகுதிக்கே மறுபடியும் வந்து கொண்டு இருக்குங்க. ஏன்னா கடந்த சில நாட்களாக நிறைய மாவட்டங்கள்ல ஒரு பக்கம் வெயிலுடைய தாக்கம் ரொம்பவே கொடூரமாக வந்து பதிவாகிட்டு இருக்கு. தாங்க முடியாத ஒரு வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் பகல் நேரங்கள்ல வெப்ப அலை பொறுத்த வரைக்கும் வீசி கொண்டு இருக்கிறது. ஆனா இந்த சூழ்நிலையில தென் மாவட்டங்களிலும் அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சியிலையும் சில இடத்துல மட்டும் நல்ல மழை பொழிவுங்க. நிறைய இடங்கள்ல இடி மின்னல், சூறாவளி காற்று மற்றும் புயல் காற்று போல இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அதுதான் ஒரு சில மாவட்டத்தில் பகுதியாக ஒவ்வொரு நாளுமே மழை பொறுத்த வரைக்கும் பதிவாகிட்டு இருக்கு. ஒரு சில மாவட்டத்துல மழையே இல்லாம வெயில் பொறுத்த வரைக்கும் வாட்டி வதச்சிக்கிட்டு இருக்கு. இந்த வெயில் கடுமையா இருக்கிற இடத்துல எப்பதாங்க மழை வரும்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். நீங்க மறக்காம ஒரு லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே வாங்க. ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய மே மாதங்கள் கொஞ்சம் உஷாரா இருக்க வேண்டிய நாட்களுக்குள்ள வரப்போறோம். ஏன்னா மே மாதத்துல நிறைய மழை வாய்ப்புகள், வெப்பசலன இடிமழை நிறையவே இருக்கு. ஒரு பக்கம் கத்திரி வெயில், அதாவது அக்னி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த வெயிலுடைய தாக்கம் ஒரு பக்கமும் இருக்கும். அதே சமயத்துல மாலை மற்றும் இரவு நேரங்கள்ல சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழையும் அதிகமா மே மாதத்துல காத்துக்கிட்டு இருக்கு. அதை பத்தி நம்ம மிக விரிவாக பார்க்கலாம். நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். வட தமிழகத்தில் கடுமையான வெயிலும் தென் தமிழகத்தில் கனமழையும் காத்திருக்கிறது. வட தமிழ்நாடுன்னு சொன்னாலே உங்களுக்கு தெரியும், குறிப்பாக சென்னையிலிருந்து அந்த புதுக்கோட்டை வரை அந்த வட தமிழ்நாடு முழுவதுமாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள், வட தமிழக உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் சொல்லி இந்த வட தமிழ்நாடு முழுவதுமாகவே மழை தீவிரங்கள் ரொம்பவே குறைவா இருக்கு. வெயிலுடைய தாக்கம் நாளுக்கு நாள் ரொம்ப கொடூரமாக இருக்கிறது. அனல் காற்று பயங்கரமாக பகல் நேரங்கள்ல வீசி வருகிறது. ஆனா இதுக்கு எதிர்மாறாக அப்படியே தென் மாவட்டத்துல என்னதான் ஒரு பக்கம் பகல்ல வெயில் வந்தாலும் மாலை மற்றும் இரவு நேரங்கள்ல கனமழை புரட்டி போட்டுட்டு தாங்க இருக்கு. இந்த விருதுநகர், சிவகங்கை, மதுரை, அதுக்கப்புறம் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, அதை தொடர்ந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி, தேனி போன்ற மாவட்டங்கள் என்னதான் ஒரு பக்கம் சில நேரங்கள்ல வெயில் வந்தாலும் அதுக்கு ஏற்றாற் போலவே மழையும் அவ்வப்போது வந்து ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை அங்க நிலவி கொண்டிருக்கு. ஆனா சென்னை போன்ற நகரங்கள் அப்படி கிடையாதுங்க. மழையே இல்லாம வெறும் வெயில் மட்டுமே கொளுத்திக்கிட்டு இருக்கு. ஒரே ஒரு நாள் மட்டும் பத்து சென்டிமீட்டர் மழை பதிவாகிட்டு அதுக்கப்புறம் வெயிலுடைய தாக்கம் கொடூரமாக சென்னையில வந்து பதிவாயிட்டு இருக்கு. அனல் காற்று பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமா இருக்கு. காஞ்சிபுரம் ஆகட்டும், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை ஆகட்டும், இங்க எல்லாமே வந்து ஒரு பக்கம் வெயிலுடைய தாக்கம் அதிகமாயிட்டே இருக்கு. சரி, எப்போதான் இங்க இந்த பகுதிகளுக்கு எல்லாம் மழை வரப்போகுது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. மறக்காம தேதிகள் குறித்து கொள்ளுங்க. இப்ப நம்ம அதை பத்தி தான் நம்ம இன்னும் விரிவா பார்க்க போறோம். சில மாவட்டத்துல கடுமையான வெயிலும் காணப்பட்டாலும் சில மாவட்டங்கள்ல பலத்த மழை பொறுத்தவரை புரட்டி போட்டு வருது. அதை தான் இப்ப நம்ம சொல்லியிருந்தோம். அந்த மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்குங்க, மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நல்ல மழை பொழிவுகள் அவ்வப்போது ஆங்காங்கே பதிவாகிட்டே தான் இருக்கு. ஆகவே தொடர்ந்து சில நேரங்கள் ஒன்று மாலை நேரங்கள்ல மழை பொழிவு, அப்படி இல்லைன்னா இரவு நேரத்துல மழை பொழிவுன்னு எப்படியோ ஒரு சில பகுதிகளில் தினந்தோறும் மழையை வந்து நம்ம அங்க பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனா சென்னையிலிருந்து திருச்சி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த பகுதிகள் முழுவதுமாக மழை இல்லாம கடுமையான வெயில் பொறுத்த வரைக்கும் வாட்டி வதச்சிக்கிட்டு இருக்கு. இன்றைய தினங்களிலும் கனமழை பொறுத்த வரைக்கும் மாலை மற்றும் இரவு நேரங்களிலும் தென் மற்றும் டெல்டா மாவட்டத்தில் கூட இன்றைக்கு வந்து நம்ம சில இடத்துல ஒரு மிதமான மழையை நம்ம எதிர்பார்க்க முடியும். தென் மாவட்டங்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை போன்ற மாவட்டத்துல மழை வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு வந்து மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள்ல பரவலாக லேசான மழை, மிதமான மழை, சில இடத்துல கனமழை, சில இடத்துல காற்றுடன் கூடிய கனமழையும் நமக்கு வந்து பதிவாகும். அது ஏன் நம்ம அந்த சில இடத்துல அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, கோடை மழைங்கிறது மாவட்டம் முழுவதுமாகவே ஒரே அளவுல மழை இருக்காது. மதுரை மாவட்டமே எடுத்துக்கிட்டாலுமே கூட ஒரு சில இடத்துல பார்த்தா ரெண்டு சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கும், ஒரு சில இடத்துல நான்கு முதல் ஐந்து சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கும். இப்படி இது பட் இது போன்ற நமக்கு அந்த மழை அளவுல வந்து வித்தியாசம் இருக்கும். வடகிழக்கு பருவமழையில மட்டும்தான் மாவட்டம் முழுவதும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான மழை அளவு இருக்கும், எல்லா இடத்துலயும் சரிசமமாக மழை பெய்யும். ஆனா கோடை மழையில நம்ம அந்த மாதிரி எதிர்பார்க்க முடியாது. சில பகுதிகள், சில இடங்கள் ஒதுக்கி பகுதியாக இப்படிதான் நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருப்போம். இதற்கு எல்லாமே காரணம் இந்த மழை வாய்ப்புகள் எல்லாம் கோடை மழையில வந்து மாவட்டம் முழுவதும் இருக்காது. அதனால தென் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டாலுமே கூட மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் தினந்தோறும் மழை கிடையாது. ஒரு சில பகுதிகள் இன்றைக்கு மழை வராத மாவட்டங்களுக்கு நாளைய தினங்கள் நமக்கு மழை பொழிவு கண்டிப்பாக இருக்கும். அதனால ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நமக்கு அந்த மதுரையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுமே மழை பொழிவு கணிசமா வந்து கொண்டே தான் இருக்கு. ஆனா இங்க பெய்யுற மழை வந்து வட தமிழ்நாட்டுல ஏன் வரதில்லை அப்படின்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. சென்னை உட்பட நிறைய பகுதிகள், கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரின்னு நிறைய மாவட்டங்கள் இருக்கு. ஆனா இங்கெல்லாம் ஏங்க மழையே வரமாட்டேங்குதுன்னு கேக்குறீங்க. கண்டிப்பா சொல்றோம், தென்மேற்கு பருவமழைன்னு ஒண்ணு ஆரம்பிக்கணும். அப்போதான் நமக்கு இந்த தமிழ்நாடு முழுவதுமாக எல்லா பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் தீவிரமடையும். அந்த தென்மேற்கு பருவமழை பத்தி தான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அடுத்த மாதத்திலிருந்து தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்குன்னு. இப்பவே நமக்கு நிறைய பகுதிகள் தென் மாவட்டங்கள்ல நல்ல ஒரு மழை கிடைச்சிட்டு இருக்கு. கூடிய விரைவில் வட தமிழ்நாட்டிலும் கனமழை புரட்டி போடும். இதே மாதிரி எல்லா நாளுமே வெயிலெல்லாம் போயிடாதுங்க, நீங்க கவலையப்பட தேவையில்ல. இதே மாதிரி எல்லா நாளும் வெயிலாவே எல்லாம் இருக்க போறது இல்லை. நிச்சயமாக வட தமிழ்நாட்டிலும் கனமழை பொறுத்த வரைக்கும் புரட்டி போட வாய்ப்பு. ஆஹ் பெரும்பாலும் மாலை மற்றும் இரவு நேரத்தில் இந்த மழையினுடைய தீவிரம் அதிகமாக நம்ம மே முதல் வாரத்துல எதிர்பார்க்க போறோம். ஆஹ் எங்கெல்லாம் இன்னும் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்கு, மழையே இல்லைன்னு புலம்பிக்கிட்டு இருக்கீங்களோ அந்த பகுதிகளுக்கெல்லாம் மே முதல் வாரத்தில் கணிசமாக நமக்கு மழை தீவிரங்கள் அதிகரிக்க தொடங்கிரும். அதனால வரக்கூடிய அக்னி நட்சத்திரத்துக்கு முன்னாடி ஆஹ் நமக்கு இந்த மழை வாய்ப்புகள் பதிவாகிட்டு தான் அதுக்கப்புறம் மிக கடுமையான வெயில் தாக்கம் மே மாதத்துல இருக்க போகுது. அதை நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்களுக்கு கடும் வெயில் பகல் நேரங்கள்ல பதிவாக போகுது. தொடர்ச்சியா கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இன்றைக்கு மாலை மற்றும் இரவுல இந்த மதுரை, விருதுநகர், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், தேனி, தென்காசியில கணிசமா நமக்கு மழை வாய்ப்புகள் பகுதியாக இருக்கும். ஒரு சில இடங்கள்ல இன்னைக்கும் நமக்கு மழை பொழிவுகள் தென் மாவட்டத்துல பதிவாக தான் போகிறது. மே மாதத்தில் அநேக மாவட்டங்கள்ல பரவலாக மழை வாய்ப்புகள் தீவிரமடையும். அதுதான் நம்ம சொன்னது போல மே மாதத்துல கொஞ்சம் ஆரம்பத்துல கொஞ்சம் நிறைய இடங்கள்ல மழை பெய்கிறது போல தெரியும். அதுக்கப்புறம் இரண்டாவது மூன்றாவது வாரத்துல வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் வாட்டி வதைச்சிரும். மிகவும் ஒரு தாங்க முடியாத ஒரு வெயில் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல இருக்கும். வெப்ப அலை கண்டிப்பாக வீசும். ஏன்னா போன வருஷத்தை விட இந்த வருஷம் பிப்ரவரி முதலாகவே நமக்கு வெப்பநிலை இயல்பிலிருந்து கூடுதல் கூடுதல்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோம். ஏன்னா இந்த பிப்ரவரி மாதத்திலேயே நமக்கு வந்து கூடுதலான வெப்பநிலை பதிவாக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு டிகிரி செல்சியஸ் பதிவாக வேண்டிய இடத்துல முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழுன்னு பதிவாச்சு பிப்ரவரி மாதத்துல. சரி, அதோட முடியுதான்னு பார்த்தா மார்ச் மாதத்துல இன்னும் நமக்கு தீவிரமான வெப்பநிலை பதிவாச்சு. ஏப்ரலிலும் இப்ப நமக்கு பதிவாகிட்டு இருக்கு. அடுத்து வரக்கூடிய மே மாதங்களிலும் வெப்ப அலை பொறுத்த வரைக்கும் வீசும். பொதுவா இந்த அக்னி நட்சத்திர காலகட்டங்கள்ல தான் தமிழ்நாட்டுல வந்து வெப்ப அலை வந்து ரொம்ப அதிகமா இருக்குங்க. வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்கும். ஆனா இந்த முறை பாருங்க, முன்கூட்டியே ஏப்ரல்லையே நமக்கு வந்து வெப்ப அலை பொறுத்த வரைக்கும் வீச ஆரம்பிச்சிருச்சு. ஆனா இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் ஜூன் வரைக்கும் வெயிலுடைய தாக்கம் கண்டிப்பா இருக்க தான் போகுது. ஏன்னா இது வந்து மே மாதத்தோட வெயில் முடிய போறது இல்லை. இந்த வருஷம் வெயில் நீடிக்கும். ஜூன் மாதங்கள் வரைக்கும் கண்டிப்பாக வெயிலுடைய தாக்கம் இருக்க தான் செய்யும். ஜூலையிலிருந்து தான் கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா குறைய ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் மறுபடியும் செப்டம்பர் மாதத்துல வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல மீண்டும் கணிசமாக அதிகரிக்க தொடங்கும். ஏன்னா கடந்த ஆண்டுல பார்த்தோம், செப்டம்பர் மாதத்துல நாற்பது டிகிரி செல்சியஸ் மதுரையில பதிவாச்சு. போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதத்துல மதுரையில நாற்பது டிகிரி செல்சியஸ் பதிவாச்சு. அதே போல இந்த ஆண்டும் செப்டம்பர் மாதத்துல வெயிலுடைய தாக்கம் சற்று கணிசமா அதிகரிச்சு அதுக்கப்புறம் அக்டோபர், நவம்பர் மற்றும் டிசம்பர்ல வடகிழக்கு பருவமழை சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தும். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு வானிலையை தான் நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை நம்ம பார்க்க போறோம். இதற்கு நடுவுல ஏதாவது புயல் சின்னங்கள் வருமாங்க நிறைய பேர் கேக்குறீங்க. புயல் ஏதாவது வந்துச்சுன்னா நல்லா இருக்கும், ஆஹ் தமிழ்நாட்டு பக்கம் கொஞ்சம் வர சொல்லுங்கன்னு வேற கேக்குறீங்க. அப்படியெல்லாம் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்காது. ஏன்னா பொதுவா வந்து புயல் உருவாகும், மே மாதத்துல புயல் உருவாகும், ஜூன் மாதத்துல கூட புயல் உருவாகும். ஆனா எதுவுமே தமிழ்நாட்டுல நேரடியாக கரையை கடக்காது. ஏன்னா நமக்கு வந்து காற்றுடைய திசை நமக்கு அது போன்ற நமக்கு அமைப்புகள், கடல் அமைப்புகள்ல காற்றுடைய திசை அந்த மாதிரி இருக்கும். நேரடியாக எந்த ஒரு புயலோ அல்லது தாழ்வு பகுதியோ நமக்கு வந்து நேரடியாக கரையை கடக்காது. அதற்கு பதிலாக வெயில வேணா இன்னும் கொஞ்சம் கூடுதலா வந்து வெயில் கொளுத்துமே தவிர நமக்கு நேரடியாக புயல் வந்து கரையை கடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்க போறதும் இல்லை. ஆகவே தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எப்பொழுது மழை இருக்கும் அப்படிங்கிற தகவலோட உங்களோட சந்திக்கிறோம். நீங்க மறக்காம நண்பர்களே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.